அனைவருக்கும் வணக்கம் நான் டாக்டர் சேந்தூரன் அப்போ இன்றைக்கு அண்மையில் நடந்து கொண்டிருக்கிற சில விட எங்கள் சம்பந்தமாக நனைவது கருத்துக்களை உங்களுக்கு பெருந்துரையாளம் நம்ம யோசிக்கிறேன் அப்போ உண்மையிலேயே அன்பான பொதுமக்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள் உண்மையிலேயே நீங்கள் உங்களுடைய உரிமைக்காகவும் உங்களுடைய தேவைக்காகவும் போராடி இருக்கிறீர்கள் அது கட்டாயம் நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் இதிலே வந்து எங்களுக்கு கவலையான விடயம் என்னவென்று சொன்னால் நீங்கள் உண்மையிலேயே உங்களோட உரிமைக்காக போராடினீர்களா அல்லது வைத்தியர்கள் மீது இவ்வளவு ஆளவும் இருந்த காட்புணர்வை தீர்ப்பதற்கு ஒரு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக பாதித்தீர்களா என்பது உண்மையிலேயே எங்களுக்கு இன்றைக்குமே சந்தேகமாக இருக்கிறது பல ஊடகங்கள் பல சமூக வலைத்தளங்கள் மற்றும் இந்த ஃபேஸ்புக் பதிவுகள் போன்றவை அதில் போடுற காமெண்ட்ஸ் வந்து வை வைத்தியர்களை டார்கெட் பண்ணி நமக்கு பல்வேறு வைத்தியர்களுக்கு வந்து வெளியில போறதுக்கே வெட்கமான உருவாக்கி இருக்கிறது மிகவும் கவலையான விடயம் ஒரு சில வைத்தியர்கள் என்ற நடவடிக்கையை வைத்துக் கொண்டு யாரோ சொன்ன ஒரு பொய்யான தகவலை வைத்துக்கொண்டு நீங்க ஒட்டுமொத்த வைத்தியர்களையும் வந்து குற்றவாளிகளாகவும் கள்ளர்களாகவும் வந்து சித்திரிச்சு அதுவான பதிவுகள் மிகவும் கவலையான விடயம் சில பதிவுகள் பார்த்தேன் டே சத்யமூர்த்தி டே கேதீஸ்வரன் என்று சொல்லி நிறைய போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் அது வந்து உங்களுக்கே ஒரு அநாகரிகமான விடயம் இன்றைக்கு நான் சொல்ல போற விடயங்களை கூட நீங்க இருக்கின்ற மனநிலையில உங்களுடைய வேகத்துல உங்களுடைய ஆக்ரோஷத்துல வந்து நீங்க பொறுமையா இருந்து கேட்க மாட்டீங்களான்னு எனக்கு தெரியும் இருந்த போது நான் சில விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன் எனக்கும் கொமன்ஸ் வரும் டேஸ் எந்த உடனே சொல்லி அது பரவாயில்லை உங்களுக்கு சில நேரம் நல்ல வெள்ளையாக கண்ணாடி கொண்டு காய்ச்சா தான் சின்னம் பிடிக்கு மாதிரி இருக்கும் பரவாயில்ல நான் என்ன செய்யறத நான் கரப்பாக இருந்து உங்களுக்கு கதைக்கிறேன் ஆனால் முக்கியமான வெள்ளையான சில விஷயங்களை கதைக்கிறேன் நீங்கள் தயவுசெய்தத கேளுங்க உண்மையிலேயே வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச சில பொய்யான தகவல் பொய்யான வழிநடத்தினால வந்து இந்த வைத்தியர்கள் எத்தனையோ காலமாக உலக சிரமங்களின் மத்தியில் உங்களுக்கு செய்த சேவைகளை வந்து நீங்க ஒரு நிமிஷத்துல தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டீங்க அது வந்து சில பேர் திட்டமிட்டு சில ஊடகங்கள் திட்டமிட்டு செய்ய இதுல வந்து அவர்கள் வெட்டி கண்டிருக்கிறார்கள் உண்மையிலேயே உங்களுக்கு நாங்கள் குழந்தை பிரசவத்திலிருந்து கற்பவதியிலிருந்து இருந்து அஞ்சு வயசுக்குட்பட்ட பிள்ளைகளாக இவ்வளவு அன்பாக இவ்வளவு ஆதரவாக ஒவ்வொரு பிள்ளையுமே நாங்கள் எல்லாரும் உங்களிட பிள்ளைகள் மாதிரி இது இவ்வளவு நோயாளிகளை வந்து நாங்கள் சிகிச்சை அளிச்சிருக்கிறோம் இவ்வளவு சத்ர சிகிச்சைகளை செய்திருக்கிறோம் இவ்வளவு கதைகள் அவ்வளவு யுத்த காலத்துல அதுக்கு பிறகு அவ்வளவு நாங்கள் செய்திருக்கிறோம் நீங்க வெளிநாட்டிலேருந்து இவ்வளவு கிடைப்ப கதைக்கிறீங்க உங்களால கைவிடப்பட்ட இங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கு வந்து நாங்கள் ஒரு ஒரு கதை அதை இந்த கதைக்கிற நண்பர்களாக கூட இருந்திருக்கிறோம் சில சந்தர்ப்பத்தில் வைத்தியர்கள் தங்களோட சொந்த செலவில் கூட நிறைய விஷயங்களை வந்து இந்த விடுதிகளுக்கு தங்களுடைய சில நோயாளிகளுக்கு அனாதரமான நோயாளிகளெல்லாம் செய்திருக்கிறார்கள் அவை எல்லாவற்றையும் நீங்கள் ஒரே நிமிடத்தில் தூக்கி எறிஞ்சது வந்து எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய கவலையான விடயம் நாங்கள் இந்த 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 முறை சொல்லப்பட்ட சில குற்றச்சாட்டுகள் தொடர்பாக என்னாலான சில விளக்கங்களை நான் உங்களுக்கு வந்து அளிக்கிறேன் அதாவது நீங்கள் ஏற்றுக்கொள்வது உங்களுடைய ஏற்றுக்கொள்றதா ஏற்றுக்கொள்ள இல்லையா என்று சொல்லி வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள்ல வந்து முதலாவதாக வந்து இந்த நானூறு மில்லியன் கட்டடத்துக்கு ஒதுக்கப்பட்டதாக அதை இருநூறு மில்லியனை யாரோ பொக்கட்டில் தூக்கி கொண்டு போனதாக சொன்னார் மக்கள் அதை நம்பினார்கள் உண்மையிலேயே இந்த கட்டணம் கட்டுறது கட்டுறது வந்து ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு டாக்டர் கோதாசன் என்பவர் வந்து மருத்துவ அத்தியட்சராக இருக்கேக்க அந்த இடம் மாணசபை இருந்தது டாக்டர் சத்தியலிங்கம் வந்து சுவாதார அமைச்சராக இருந்தவர் அப்போ ஒதுக்கப்பட்ட நானூறு மில்லியன் நிதி உண்மையிலேயே அந்த நேரம் நானூறு மில்லியன் என்பது வந்து இந்த கட்டணத்தை முற்றுமுழுதாக பூரணப்படுத்தி உபகரணங்களும் வாங்குவதற்கு போதுமான அளவு நிதி அது இருந்த போதிலும் டாக்டர் சத்தியலிங்கத்தின் சஜஷன்ல ஆலோசனையின் பேரில் போர்ட் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அண்டு அவர்களுடைய கூட்டத்தில் வந்து எடுக்கப்பட்ட முடிவு தான் இருநூறு மில்லியனை வந்து வவுனியாவில் ஒரு அவசர சிகிச்சை பிரிவை கட்டுவதற்கு இருக்குதுன்னு சொல்லி அப்போ இப்ப பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே வவுனியாவில் அந்த பில்டிங் வந்து முடியல கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் ஆகுது அப்ப அதுவும் அங்க நடந்து இருக்கு இங்கே இது கட்டி முடிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் அது கட்டி முடிக்கப்பட்டு பூரணப்படுத்தப்பட்டது அதுக்கு பிறகு உபகரணங்கள் சிலது கிடைத்தாலுமே எல்லா உபகரணம் இல்லாம நீங்கள் தகண்டு மேசகத்தியை வச்சு வெட்டுற மாதிரி நீங்க ஒன்றுமே இதில் வச்சு ஒன்றுமே செய்ய செய்யலாது அப்ப அதனால இந்த முறையும் ஒவ்வொரு வருடமே கிடைக்கிற குறைஞ்சளவு நிதியில வந்து பங்குட்டு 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 இது வந்து இதுக்குரிய ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்குது அப்ப இதுதான் உண்மையான இதுல கடவெடுத்துட்டான் நிரூபமின் நிலத்திற்கு புகட்டுக்க போட்டான்னு சொல்லி சொன்ன பொய்யான தகவலை வந்து நீங்கள் ஆராயாம எடுத்த முடிவுல தான் இவ்வளவு பிரச்சனையும் உண்மையா துவங்கினது அடுத்ததாக வைக்கப்பட்ட குற்றச்சாடு உபகரணங்கள் ஒன்றையும் காணே இல்லை இதை தூக்கொண்டு போட்டாங்க இதை கொண்டு இங்கே விற்றுட்டாங்கன்னு சொல்லி மருத்துவ உபகரணத்தை கொண்டு போய் அதில் இருக்கிற இதில் ஒன்று ஒரு தலைமை ஒன்றும் கொண்டு போய் அப்படியே இல்லாமல் இருக்குது அங்கேயே இருக்குது ஒன்று பாதிக்கப்படாமல் இருக்கு சொன்னப்பட்ட குற்றச்சாட்டுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியது வந்து இன்னும் கொஞ்சம் கூடி அக்கறை எடுத்து இதை வெகு விரைவாக துவங்கிறதுக்குரியது அல்லது இன்னும் டொனேஷன்ஸ் எடுத்து இதை வந்து வெகு விரைவாக துவங்கி அந்த இடத்துல இருந்த மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஸ்டாஃப் ஷோர்டேஜ் உங்களுக்கு தெரியும் யாழ் மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வீதமான தாதிய வெற்றிடங்கள் காணப்படுது ஐம்பது வீதமான குடும்ப நல உத்தியோகத்தர்கள் வெற்றிடம் காணப்படுது குடும்பநல உத்தியோகர்கள் உங்களுக்கு தெரியும் ஒளிக்களத்திலையும் மகப்பேட்டு விடுதிகளையும் வேலை செய்கிறவர்கள் அப்ப இதுல வந்து மிக பல்வேறு பயிற்சி இவர்களுக்கான பயிற்சிகள் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் இருந்து இதற்காக போற வந்து குறைவுங்களுக்கு தெரியும் எங்கள சமூகத்தில் வந்து தாதியர்கள் அல்லது குடும்ப உத்தியோகர்களுக்கு போராக்கல் எண்ணிக்கை குறைவு இதில் வந்து போராட்டத்துக்கு போராட்டத்துக்கு ரெண்டு கணக்க கலைச்சாக்கள் உங்களோட பிள்ளைகள் உங்களோட தங்கச்சி தெரிஞ்ச உங்களோட உறவுக்கார பெண்களை வந்து நீங்க இதுக்கு அனுப்புவீங்களா எல்லாரும் சொன்னா எங்களுக்கு வெகு விரைவில் யாழ் மாவட்டத்தை சேர்ந்த உத்தியோகத்தர்கள் வந்து வந்து நிரப்புற ஒரு சந்தர்ப்பம் கொண்டு எங்களுக்கு இருக்கும் உண்மையானிலை அடுத்ததாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு ஜெனரேட்டர் வந்து வாங்கியில் ஜெனரேட்டர் இல்லாம இருக்கு அண்டு சொல்லி உண்மையிலேயே ஜெனரேட்டர் வந்து நீங்க இதை வந்து பொய் இதை வந்து பெரிய விஷயம் இதை வந்து நான் மூடி மறைக்கலாது பொய் அது நீங்க யார்டையும் விசாரிச்சு பார்க்கலாம் ஜெனரேட்டர் பல்வேறு சிரமங்களின் மத்தியில் கடந்த விட நிதி ஒதுக்கப்பட்டு ஜெனரேட்டர் வாங்கப்பட்டு அது வந்து இங்கே வந்து சேராமல் இருக்குது அப்போ வந்து சேரகி இங்கே ஜெனரேட்டர் ரூம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண போகிற அது க்ரெயினில் கொண்டு வந்து அக்க வேண்டிய ஜெனரேட்டர் எங்களை வீட்டில் இருக்கிற மன்னன ஜெனரேட்டர் மாதிரி இல்லை கொண்டாந்து போ அதை அதை உடனே ஃபிக்ஸ் பண்ண வேணும் அப்போ அதுக்குரிய ஆயத்தங்கள் அதுக்குரிய இது நான் தலைவர் கூட்டங்களில் கலந்து கொள்ளேன் இது ஒரு கலைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும் முன்னியமைத்தி அத்தியச்சர் வந்து ஏதாவது கரைச்சல் கொடுத்து கொண்டே இருப்பேன் அதை போட்டுங்கோ இதை செய்யுங்கோ அதை இது ஒரு இது அரசாங்க திணைக்களத்தில் வந்து உடனடியாக எல்லாத்தையும் செய்கிறது வந்து நடைமுறைக்கு மிக பெரிய கஷ்டங்களான விஷயங்கள் அடுத்ததாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு வந்து வைத்தியர்களுடைய கடமை தொடர்பாக உண்மையிலேயே அதுக்கு அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும் வைத்தியர்களுடைய கடமையிலே பல்வேறு குறைபாடுகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த பத்து நாள் அன்னவிஷனாக லீவ் எடுக்கிறது இருபது நாள் வேலை செய்யறது பத்து நாள் அன்னவிஷனாக வேலை செய்வது என்பது இலங்கை முழுவதும் உள்ள ஒரு நடைமுறை அது பிள்ளையான ஒரு நடைமுறை பெரும்பாலும் வடபகுதி வைத்தியசாலைகளிலே தென்பகுதியில் இருந்து வருகின்ற வீட்டு மொழி பேசுகிற வைத்தியர்களை சலுகை கொடுத்து அவர்களை கவர்வதற்காகத்தான் இந்த நடைமுறை வந்து பல வருடங்களாக சில வருடங்களாக வந்து நடைமுறையில் இருக்கிறது பிள்ளையான நடைமுறை அப்ப அவர்கள் குடும்பத்தை பிரிந்து இருப்பதால் தொடர்ச்சியாக இங்கு கடமையை விட்டு பத்து நாட்கள் அவர்கள் ஓய்வெடுப்பார்கள் மற்ற வைத்தியர்கள் அந்த பத்து நாள் வந்து தொடர்ச்சியாக அப்ப மூன் ஒவ்வொரு பத்து பத்து நாள் அவர்கள் செய்வார்கள் இதில் தொடர்ச்சியாக நடைமுறை கொண்டிருக்கிறது அப்ப கடமை நேரத்தில் வந்து டாக்டர் இல்லியன்றது பிழை மற்றும் மட்டுமில்லை எல்லா உத்தியோகத்தர்களும் கடமை நேரத்தில் இல்லாத பல இருந்த போதிலும் இது ஒரு நடைமுறையாக போய்கொண்டிருக்கிறது இது இப்படியே இருக்க நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை அளிக்கப்பட்ட நோயாளியின் விவரத்தை ஒரு அவங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் பாருங்க எமர்ஜென்சி யூனிட்ல அவசர சிகிச்சை பிரிவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூவாயிரத்தி முன்னூற்றி பத்து பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது குழந்த பிள்ளை ஓட்டில் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது மெடிக்கல் ஓட்டில் வந்து மருத்துவ விடுதியில் வந்து பொது மருத்துவம் ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு பேருக்கு வந்து தங்கி சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது சர்ஜரி ஓர்ட்ல சத்திர சிகிச்சை பிரிவிலே சத்திர சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேருக்கு வந்து சத்திர சிகிச்சை விடுதியிலே சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது ஜினன் ஆப்ஷன் சொல்றாரு அதாவது வந்து மாப்பேட்டு விடுதியில் வந்து மாப்பேறு இருபத்தி பேருக்கு மேல் நடைபெற்றிருக்கு ஆனால் தங்கி சிகிச்சை பெற்றிருக்கிற பேர் சிகிச்சை பெற்றிருக்க யூனிட் அதாவது வந்து சிறுநீர் சுத்திகரிக்கும் இயந்திரங்கள் பொருத்தப்பட்ட தொகுதி இல்லை நான் வந்து இயக்கினு சொல்லினா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ரெண்டாயிரத்தி அறுபத்தி பேருக்கு வந்து டயலைசிஸ் செய்யப்பட்டிருக்கு அதாவது குருதியை சுத்திகரிக்கிற பிளட் யூரியா கூட சூரிய குத்தி சரிக்கிற செயற்பாடு வந்திருக்கு அப்ப இப்போ கேள்வி வந்து இதெல்லாம் வேறு செய்தது ஏலியன்ஸ் செய்திச்சு நம்ம செவ்வாய்க்கிறதுல இருந்துச்சு ஏன்னா ஆவி செய்திச்சு ஆவியல் செய்த டாக்டர் ஒருத்தரும் விடுதியில் இல்லை வேலை செய்யலாம் இது எல்லாத்தையும் நீங்க நம்ப முதல் யோசிக்கணும் அங்கே போய் சிகிச்சை வெற்றவர்கள் உங்களோட குழந்தைகளுக்கு சிகிச்சை அடிச்சு நீங்க எத்தனையோ உயிரை காப்பாத்தின காப்பாத்தின மக்கள் வந்து நீங்க அதை வந்து நீங்க யோசிச்சிருக்கணும் சில முடிவுகள் எடுக்க முதல் அடுத்ததாக இந்த பிணம் சம்மதமான குற்றச்சாட்டு உண்மையிலேயே இந்த மரண விசாரணை அல்லது உடற்கூட்டு பரிசோதனை செய்யப்பட்டு செய்யப்படாமல் இறந்தமைக்கான காரணம் கூறி உடல்களை விடுவிப்பது வந்து சட்டவேதி அதிகாரியினுடைய கடமை அப்ப அந்த இடத்துல சாவச்செடி போன்ற இடங்கள்ல வந்து கன்சல்டன்ட் வைத்திய அதிகாரி இல்லாட்டியுமே மருத்துவ அதிகாரி ஒரு ஆள் வந்து அதை வந்து அசுரிய விசாரணையின் பின்புடிவிப்பது வளமை அந்த இடத்திலே நான் அறிந்த வகையிலும் கூட சில பரிமாற்றங்கள் பணம் கேட்பது வந்து நடைபெற்றிருக்கின்றது அப்ப இது இன்று நேற்றில்ல இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு இருந்த வைத்திய அத்தியட்சகர் வந்த வைத்தியா தேவை பணம் கோரப்பட்டு பணம் வாங்கும்போது எடுக்கப்பட்ட வீடியோ வந்து அந்த காலத்துல வந்து நிறைய சர்க்குலேட் பண்ணி வந்தது அவர்கள் அந்த பணத்தை உறவினர்கள் வந்து அந்த வீடியோவை கொண்டு பல்வேறு இடங்களுக்கும் சென்றார்கள் அப்போது இந்த பேஸ்புக் போராளிகள் இந்த போராளிகள் எல்லாம் வங்கி இருந்தார்கள் சொல்லி எனக்கு உண்மையே தெரிய இல்லை அந்த அப்ப இருந்த வைத்திய ஆட்சிய அத்தியட்சகர் தான் இன்றைக்கு இந்த பிள்ளையான தகவல் அதை தொகுத்து தற்போதைய வைத்திய ஆட்சியருக்கு கொடுத்து இதை வந்து அவருடைய அவருடைய ஆலோசகர் அவருடைய வழிகாட்டியாக இன்றைக்கு செயற்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் மிகவும் கவலையான விடயம் உண்மையிலேயே இவ்வாறான நாங்கள் விருது எதிர்பார்ப்பது என்ன குற்றச்சாட்டு என்றாலுமே வைக்கப்பட்ட பெரும்பாலான குற்றச்சாட்டுகள் விசாரணை நடைபெற்று குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டிக்கப்பட வேண்டும் அதே போன்று வைத்தியர்கள் என்றால் கூட இவ்வாறான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் தண்டிக்கப்பட வேண்டும் கடந்த காலங்களில் நாங்கள் விட்ட தவறு எங்களுடைய எங்களுக்கு விருப்பம் இல்லாத விஷயம் வந்து இந்த சில குற்றங்கள் வந்து நிரூபிக்கப்பட்ட போதிலும் தண்டனைகள் வழங்கப்படவில்லை அது அப்பப்போ தண்டிக்கப்பட்டிருந்தால் வந்து இன்றைக்கு இவ்வாறான பொய் குற்றச்சாட்டுக்களை பெருமளவில் கேட்பதற்கும் மக்கள் நம்புவதற்கும் இடம் இருந்திருக்காது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அடுத்ததாக இன்னொரு விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகின்றேன் இந்த ஒரு பொய்க்குட்ட பொய் சொன்னவுடனும் இவ்வளவு மக்கள் வந்து ஒன்றாக திரண்டு வைத்தியர்களுக்கு எதிராக போராடியதற்கு உண்மையிலேயே ஒரு காரணம் இருக்கின்றது ஒன்று பிள்ளையாக வழிநடத்தப்பட்டதாக இருக்கலாம் இன்னொன்று அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு கட்டங்களில் வந்து சில விஷயங்களை அனுபவித்திருக்கிறார்கள் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இதை அது வைத்திய நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் நான் என்னுடைய நண்பர்கள் என்னுடைய வைத்திய நண்பர்கள் தனிப்பட்ட ரீதியிலே அனுமதித்த விடயங்கள் போதாரம் வைத்தியசாலையாக இருக்கலாம் வேறு வைத்தியசாலையில இருக்கலாம் தாதியர்களுடைய அசண்டை இனம் வைத்தியர்களுடைய அதீத பெரும் தன்மை தாங்கள் பெரிய வங்கியோ இருந்து வந்த மாதிரி நல்ல படிக்கைகள்ல ஒண்டா திரிஞ்சு ஒண்டா பழைய நாட்கள் கூட இன்றைக்கு சின்ன இதுல ஹண்ட்ரடமேட்டர் பக்கம் பார்த்தோன்னு போறாங்க காலங்களும் இருக்கு அப்ப இது எல்லாத்துக்குமா சேர்ந்து விழுகிற அடிதான் இந்த பொதுமக்களால் இப்படி கொண்டு வருது அப்ப ஒரு சரியான அறிவுறுத்தல் வழங்கப்படுறது இல்ல நோயாளிகளோட அன்பா கதைக்கிற இல்லை என்ற குற்றச்சாட்டு எல்லாம் பெரும்பாலும் உண்மை அப்ப அதுகள் எல்லாத்தாலையும் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த மக்கள் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க கேட்கல இதை வந்து எதிர்க்கணும் அதான் இதுல நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் வந்து இனியாவது திருந்தோணும் நன்னிக்கையில திருந்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் சரியான குறைவா இருக்கும் அப்ப இதுல போய் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டரை கூட சொல்றதை விட நாங்கள் நாங்கள் திருந்தது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக இங்கே கருதப்படுகிறது அடுத்ததாக இந்த பாடசாலைக்கு போதை பொருள் விநியோகமோ போதை விநியோகம் என்று சொல்லி சொல்லப்பட்ட ஒரு சும்மா சொல்லிட்டு போன ஒரு விஷயத்த அதை எடுத்து அதுக்கு படம் கிரியேட் பண்ணி அதுக்கு வீடியோ கிரியேட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய புத்த சாட்டா எல்லாருமே கழிச்சு கொண்டிருக்கேன் உண்மையிலேயே அது என்ன எங்களுக்கு ஒருத்தருக்குமே புலாங்கி இல்லை எங்களுக்கு வந்து யாழ் மாவட்டத்தில் பதினாலு சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவில் இருக்குது அதுக்கு கிடையா பொதுச்சுவாதார பரிசோதனை இருக்கிறார்கள் அப்ப உண்மையிலேயே இதுல ஒரு பகுதிக்கு ஒரு விஷயத்த சொல்லலாம் சில பாடசாலைகள் பிரபல பாடசாலைகளுக்கு முன்னுக்கு கஜான் விற்கிற கூட துன்பத்தை அனுபவிக்கிறோம் அதுல கஜான் நாங்கள் விடுறது இல்லை இனிப்பு விற்க விடுறது இல்லை ஒரு தெரியும் அதுல என்னன்னு சொன்னா அது செர்க்குலர்ல இருக்குது நீங்க பாடசாலைய கிட்ட ஒன்றுமே விற்க வேண்டாம் இது பாடசாலைய கிட்ட இருக்கிற கடைகள் அடிக்கடி பரிசோதிக்கப்படும் அதுல பாக்கு வித்தா கூட அவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து அப்படி முறையில் நடந்துருக்கு அதை விட பாடசாலையில் எத்தனை ஆசிரியர் இருக்கணும் எத்தனை அதிபர் இருக்கணும் எத்தனை மாணவ தலைவர்கள் இருக்கணும் இவ்வளவு பெற்றோர் இருக்கணும் இவ்வளவு தாண்டி பாடசாலைக்கு போதை பொருள் கொடுத்தான்னு சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை நம்பி முட்டாள்தரமாக இவ்வளவு பேர் அதை வந்து கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க பாடசாலைக்கு ஒரு சத்துக்குலுசம் கொடுக்குறோன்னா கூட அதிகாரிக்கோ பொதுசார வேசுறதுக்கோ தெரியாமல் வெள்ளி இடத்துல இருந்து ஒருத்தருமே உள்ள கொண்டுமே செய்யலாம் இதுதான் உண்மை இதை தவிர நீங்க நம்புறதை நம்பாது அது எனக்கு தெரியல இந்த இடத்துல நாங்க ஒன்று எதிர்பார்க்குறோம் இப்ப நீங்க கட கடண்டு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லியாச்சு பாராளுமன்றத்துல கதைச்சாச்சு கூட்டத்துல கதைச்சாச்சு பேஸ்புக்ல போட்டு போட்டு தாக்கியாச்சு எல்லா வைத்தியர்களையும் குற்றவாளிகளை ஆக்கியாச்சு சில வைத்தியர்கள் வேலைக்கே போகல இப்ப ரெண்டு மூணு நாளா சிக் போட்டுட்டு நிக்கிறோம் அப்ப அவர்களுக்கு மனம் வந்து அவளத்துக்கு பாதிக்கப்பட்டிருக்கு சாதாரண விதத்தில் வந்து நோயாளிகளை பார்க்கறது கஷ்டமாக இருக்கு உபலக குற்றத்தையும் செய்த பிறகு இந்த குற்றங்கள் அவர்களால் குற்றஞ்சாட்டப்பட்ட குற்றங்கள் நிரூபிக்கப்படாவிட்டால் குற்றஞ்சாட்டவர்கள் கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு தண்டனையை வந்து அவர்கள் எதிர்கொள்ள வேணும் சரியா ஃபேஸ்புக் போராளிகள் வந்து தப்பி இழுவினா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபேஸ்புக் போராளிகள் இன்னைக்கு மாறி எழுதி நம்ம நேட்டான் கேபிட்டல் டிவி இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க பா அந்த இன்டர்வியூ எடுத்தால் ஏன்டா நான் இன்டர்வியூக்கு வந்தேன் சொல்லி மோத்துற மாதிரி கஷ்டப்பட்ட அந்த இன்டர்வியூ முடிச்சேன் இன்றைக்கும் நிறைய மீம்ஸ்கள் நிறைய கொமெண்ட்ஸ்கள் ரங்கு ரங்கி கொண்டிருக்கு சந்திரமுகி கங்கா வந்துட்டா அப்படி இப்படின்னு சொல்லி அப்ப ஏற்படுற சொன்னா டாக்டர்ஸ் இல்ல நீங்க சினைவர்கிட்ட நீங்க ஏன் டாக்டர் அமைதியா இருக்கிறீங்க அமைதியா இருக்கிறீங்க அமைதியா இருக்க இதுக்காக தான் அமைதியா இருந்தாங்க இப்ப கூட கலைக்க வேண்டி வந்தது வந்து நீங்கள் எல்லாருக்கும் பாதிப்பு விரைக்க மெட்டமணி நாங்கள் வாய்துந்தான் நிறைய பிரச்சனை விரும்புறதுக்காக தான் நாங்கள் உண்மையிலேயே அமைதியாக இருந்தாங்க இன்றைக்கு போட்டி தூக்கி தலையில வச்சு கொண்டாடினார்கள் வந்து இன்றைக்கு கங்காண்டு போடுறீங்க இவருக்கு என்ன நடந்ததுண்டு போடுறீங்களா அப்போ நீங்கள் ஃபேஸ்புக் போராளிகள் மிகவும் அவதானமாக ரெண்டு பக்கம் கதைக்காமல் சப்போர்ட் பண்ணலாம் சப்போர்ட் பண்ணலாம் எதிர்த்தா எதிர்க்கலாம் ஒரே பக்கம் அணிக்கிறது வந்து மிகவும் ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல பெயரை வந்து தரும் நான் நினைக்கிறேன் அடுத்ததாக சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு மருந்துகளை விற்றல் ஆஸ்பத்திரில இருக்கிற மருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து எடுத்துக்கொண்டே வெளியில விற்கிறாங்க அப்ப அந்த மக்கள் வந்து ஒரு கத்தனையில யோசிச்சிருக்கிறோம் பேமெண்ட் மாதிரி வெளியில வச்சு மருந்து பொதுல அடிக்கி இப்படி வித்துக்கொண்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி அப்ப இதெல்லாம் நம்புறது உமையிலேயே வந்து மருந்துகளை விக்கலாது மருந்துகள்ல வந்து உண்மையில ஒவ்வொரு சின்ன மருந்துல கூட அரசாங்க லட்சணமே தெளிவாக அடிக்கப்பட்டிருக்கும் அப்ப அந்த அரசாங்க லட்சண மருந்துகளை நீங்க வாங்கிக்க உங்களுக்கு தெரியணும் அது அரசாங்க லட்சம் இருந்தா வந்து அது வந்து அரசாங்கம் இருந்தா அப்ப நீங்க அந்த இடம் முறப்பட்டு சும்மா ஒரு ஆள் வந்து அரசாங்கம் மருந்து வில்படுதுன்னு சொல்லி அது ஓடிட்டு இருக்கு மருந்து வந்துன்றது இருக்கு ஒவ்வொரு அரசாங்கம் கணக்கெடுப்பு இருக்கு எல்லாமே இருக்கு அப்ப இப்படி இருக்கு சரி தவறு நடந்துருந்தா கூட அந்த மருந்து எங்க விற்குதோ எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாமலே மருந்து விக்குது மருந்து விற்குதுன்னு சொல்லி நாங்க அதை நம்புறோம் அப்ப இதுல நம்ப போதான் நாங்கள் வந்து சின்ன சின்ன தவறு இங்கேயா நடந்திருக்கலாம் ஆனா நீங்கள் அதை வந்து வழியில் கொண்டு வரலாம் அது வந்து நீங்கள் இல்லாட்டி கொண்டு வராமல் சும்மா அமுளுமையாகலாம் வந்து ஒரு மிகப்பெரிய பிள்ளையான ஒரு விஷயமாக நான் கருதுறேன் அப்போ இறுதியாக நாங்கள் என்ன செய்யலாம் இனி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் என்ன சொன்னால் மெயினாக வைத்தியர்கள் சுகாதார உத்தியோகத்தர்கள் எல்லோரும் நிறைய மாற வேண்டி இருக்கு நிறைய மாறணும் வைத்தியர்கள் வந்து புது வைத்தியர்கள் அப்போ அப்போ எங்களுக்கு வந்து ரோல் மாடல்ஸ் ஆகிருக்கிற வைத்தியர்கள் போன்ற வைத்தியர்கள் இனி கிடைப்பது மிக அரியுது இன்னொரு சிவகுமாரன் சேரையோ இன்னொரு ஆனந்தராஜா சேரையோ இன்னொரு கௌரி மேடத்தையோ இன்னொரு நாயந்திரா மேடத்தையோ வந்து நாங்கள் காண்பது அரியுதுன்னு சொல்லி எங்களுக்கு விளங்குது என்னென்னு சொன்னால் இப்போ வர்ற வைத்தியர்கள் வந்து இந்த ஃபேஸ்புக் போராளிகள் சோதரர்கள் ஃபேஸ்புக் போராளிகளின் புத்திரர்கள் தமன்னா பாக்குறதுக்கு பனேல்களின் ண்டாக்கல் இந்த உறவினர்களாத்தான் இந்த அது இந்த ஜெனரேஷன் இந்த எதிரிக்கிறார்கள் அப்ப இவர்கள்ட்ட வந்து நாங்க ஓரளவுக்கு மேல எதிர்பார்க்கறது தவறு நான் என்ன தெரியும் ஆனா ஐடியலான அர்ப்பணிப்பு உள்ள வைத்தியர்கள் வந்து இன்னும் உருவாகணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம் டாக்டர்ஸ் மட்டுமில்ல பொதுமக்கள் தாதி தாதிய உத்தியோதர்கள் நோயாளிகளோட நடக்கிற விதங்கள் மற்ற மைனஸ் ஸ்டாஃப்னு சொல்கிறது சாதாரண உத்தியோகத்தர்கள் வந்து நடக்கிற விதங்கள் எல்லாேருமே செக்யூரிட்டி கார்டில இருந்து எல்லாருமே மிகப்பெரிய சிறு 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 தவறுகளை விட்டு கொண்டு வரம் அது பல்வேறு மெனக்கசப்புகளை வந்து உருவாகிக்கொண்டிருக்கு அப்போ எல்லோருமே மாறணும் என்ற தான் எங்களுடைய எல்லாருடைய அபாவம் மற்றது வந்து ஊடகங்கள் வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம் கொஞ்சம் பொறுப்புத்தன்மையோட இந்த சமூகத்துக்கு நன்மை பயக்கிற மாதிரி வந்து மாறணும்னு சொல்லி எதிர்பார்க்குறோம் மெயினாக வந்து இந்த சில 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 பேர் ஊடகங்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கணும் ஃப்ரீலான்சர்ஸ் இருக்கணும் அவர்கள் சில பேர் நோமலாகவே சில படியான செய்திகளை கொடுத்து கொண்டிருப்பார்கள் அவர்களை பற்றி நாங்கள் உண்மையில கவலைப்படையில் கவலைப்பட்டாக்கள் கொஞ்சம் பேர் இருக்கணும் பிரதானமாக வந்து இந்த தினக்குரல் பத்திரிகை வைத்தியர்கள் நீங்கள் வைத்தியர்கள் பற்றி என்ன பிள்ளையா எழுத விரும்பினாலும் நீங்கள் தினக்குறளை கொடுத்தீங்கன்னா முன் பக்கத்தில் வரும் அது என்ன பின்ன நீங்கள் சொல்லி நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம் மற்றது வந்து ஆர்ஜி லோஷன் வந்து நாங்கள் அவருடைய இதில் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம் நாங்களே அவர் அன்றைக்கு இரவு வந்து ஒரு உருவக்க சார்வாக வந்து சில செய்திகளையும் தங்களுடைய யூடியூப் இந்த வியூவர்ஸுக்காக செய்தார்கள் சந்துரு சந்துரு மேனகாண்ட வீடியோ வந்து நாங்கள் ரசிச்சு ரசித்து ரசிச்சு ரெண்டாந்திரம் ரெண்டாந்திரமும் நாங்கள் பார்க்குற ஒரு வீடியோ அவர் வந்து அன்று இரவு அங்கே இருந்து அவசரம் அவசரமாக வந்து வைத்தியசாலைகளை போந்து வைத்தியர்களை குற்றஞ்சாடுற பக்கத்தை மட்டுமே எடுத்தாரு கூட வேண்டாம் ஒழிய ஒரு ஹணம் கூட யோசிக்க இல்லை அங்க வேறு ஒரு வைத்தியர்களையோ பிராந்திய சோழ வனைப்பாளையோ மானஸ்வர சோழ வனைப்பாளையோ மற்ற பக்க கதையை கேட்கறதுக்கு அவர்கள் அந்த நேரத்துல ரெடி இல்லை ஏன்னு சொன்னா அவர்களுக்கு தேவைப்பட்டது மீடியா கவரேஜ் அப்ப கனவே இனம் காட்டுறதுக்கு வந்து இது ஒரு நல்ல இதா இருந்தது மற்றும் பத்திரிகைகள் எங்களுக்கு உதயன் பத்திரிகையோ வலம்புரி பத்திரிகையோ சில மீடியாக்களோ வந்து பெரிய அளவுல முன்னுரிமை கொடுக்க இல்லை எங்கட பக்கத்து வந்து இந்த ஒரு சனத்திரலுண்ட இதில் வந்து எங்களுக்கு வந்து அதில் வந்து சனத்திரளோடைய அவர்களும் சனத்திரளோடு அடிபட்டு போனார்கள்